நம்ம பயிரில் விளைச்சல் அதிகம் வரணும்னா முதல்ல மண்ணில் இருக்கக்கூடிய அழுகல் கிருமிகளை சரி பண்ணணும், ஊற்றி விடணும், முதல் காரியம். இரண்டாவது காரியம் என்ன பண்ணணும்? இந்த டைமில் இன்னொரு 200 ரூபாய் என்ன கொடுக்கலாம்? உங்கள் அக்ரி ஆஃபீஸில் விற்கும், வெளியில் விற்கும் பொட்டாஷ் பாக்டீரியா. அது சாம்பல் கொடுக்கக்கூடியது, நேரடி சாம்பல் கொடுக்கக்கூடியது. இதை கலந்து அதில் ஊற்றலாம். என்னால் ஒரு தடவை தாங்க நடக்க முடியும், நீங்கள் சொல்கிறதெல்லாம் சும்மா சும்மா நடந்து கொடுக்க முடியாது. கலந்துக்கங்க எல்லாத்தையும், நான் சொல்கிறது எல்லாத்தையும் கலந்துக்கங்க. ஒரே தடவை ஊற்றுங்க, ஆனால் ஊற்றுங்க. நம்ம விவசாயத்தில் ஜெயிக்கணும்னா நோய் இல்லாத பயிர்களை உருவாக்கணும், பூச்சிகள் கடிக்காத பயிர்களை உருவாக்கணும். அதற்கு நம்ம என்னென்ன காரியங்கள்லாம் செய்யணும் அப்படிங்கிறத கொஞ்சம் தயவுசெய்து அப்படியே யோசிச்சு பார்த்துக்கங்க. எந்த ஒரு பிரச்சனையோட ஆரம்பம் என்ன அப்படின்னா சரியான தண்ணீர் பாய்ச்சுறது. அளவுக்கு அதிகமாக மண் சார்ந்து அளவுக்கு அதிகமாக தண்ணி பாய்ச்சினிங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு நான் வர்ற வழியெல்லாம் குச்சி மரவள்ளி போட்டிருக்கீங்க. மரவள்ளியில் நமக்கு பாயிண்ட் வரணும், மரவள்ளியில் காய் உருண்டை கிடைக்கணும், எடை கிடைக்கணும். கத்தரி போட்டிருந்தோம், காய்கறிகள் போட்டிருக்கோம், தக்காளி போட்டிருக்கோம். இந்த டைமில் தக்காளி இன்னும் ஒரு 10 நாளில் பார்த்தீங்கன்னா உயர் விளைச்சல் கிடைக்க போகுது. எல்லாம் நீ அடுத்து பேப்பரில் பார்க்க போகிறீங்க, லாரியில் கொண்டு போய் கீழே கொட்டி விட்டு சென்றார்கள் அப்படின்னு சொல்ல போகிறாங்க. சரியா? இப்போவே சொல்கிறேன். அப்போ அது எதனால் அப்படின்னா தட்பவெட்ப சூழ்நிலை அழகாக இருக்குது. இந்த தட்பவெட்ப சூழ்நிலை அழகாக இருக்கும்போது ஒரு விதை குறைந்தபட்சம் 400 கிராம் தரணும் அப்படின்னா ரொம்ப எளிமையாக 400 கொடுத்துரும். அப்போ நிறைய உற்பத்தி வந்துடும். விற்க முடியலைன்னா கீழே தான் கொட்டுவாங்க. 10 நாளைக்கு அப்படி இருக்கும். 10வது நாள் சரியாக போயிடும் பாருங்களேன். ஒரே டைமில் எல்லாருக்கும் வரும். 10 நாளில் சரியாயிடும். சரிங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில் நமக்கும் வரணும், இயற்கை விவசாயம் பண்ணுறவங்களுக்கும் இந்த உற்பத்தி வரணும்னா என்ன செய்யணும்? இன்னைக்கு உடனடியாக மண்ணில் நோய்கள் இல்லாத ஒரு சூழ்நிலையை 200 ரூபாய்க்கு உருவாக்கணுங்கிற எண்ணத்தோட 1 லிட்டரு ட்ரைகோடர்மா விரிடியை ஊற்றுங்க. 200 லிட்டரு ட்ரம்மில் 1 லிட்டரு ஊற்றுங்க. அதுக்கு உணவு இருக்கணும். அந்த ட்ரம்முக்குள்ளே இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகள் இருக்கு இல்லைங்களா, நீங்கள் பல கம்பெனியில் வாங்குவீங்க. அந்த கம்பெனியில் சரியாக தயாரித்தாங்களான்லாம் தெரியாது. இது உரமோர் ஊற்றுற மாதிரி, நேற்று பாலில் உரமோர் ஊற்றுறீங்க, இன்றைக்கி பாலில் உரமோர் ஊற்றுறீங்க, நாளைக்கு ஊற்றுறீங்க. நேற்று வர்ற பால் கட்டியாக வந்துச்சு, இன்றைக்கி வர்ற பால் கட்டியாக வருமானு சொல்ல முடியாது. அப்படி தான் உயிர் உரங்கள் தயாரிப்பு, ரைட்டுங்களா? அதனால் எதையும்லாம் நீங்கள் நம்பக்கூடாது. சொல்கிறவங்க விற்கிறவங்க சொல்லிட்டு போகிறாங்க. நீங்கள் உங்களுக்கு என்னுடைய பாயிண்ட் என்னென்னா, 200 லிட்டரில் 1 லிட்டர் ஊற்றுறீங்களா, 1 கிலோலேருந்து 2 கிலோ நாட்டு சர்க்கரையை கலந்துக்கங்க.
ஒரு நாள் வச்சிருங்க, இதை கீழே ஊற்றுங்க. ஒன்று, இதுக்கு நம்ம ஏன் நாட்டு சர்க்கரை போடணும் அப்படின்னு சொன்னால், இதில் பெருகக்கூடிய நுண்ணுயிரிகளுக்கான உணவு அது, அந்த 1 கிலோ நாட்டு சர்க்கரை. அப்போ நான் இதை வந்து இந்த 50 200 லிட்டரில் நான் ஊற்றுறேங்க. கால் ஏக்கருக்கு 50 லிட்டருங்க. இது ஒரு 50 50 50 200 ஊற்றுறேன்னா இந்த 50 லிட்டரில் இந்த கால் ஏக்கர் பரவணும்னா அந்த அளவுக்கு எஃபெக்ட் இந்த தண்ணியில் இருக்கணும். அதுக்கு தாங்க அந்த 1 கிலோ நாட்டு சர்க்கரை சேர்க்க சொல்கிறேன். அதுக்காக சங்கடப்பட்டு நான் பார்க்குற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இயற்கை விவசாயம் பண்ணுறவங்கள்ட்ட நான் பார்க்குற விஷயம் என்னென்னா, ஒரு சின்ன செலவை பண்ணுறதுக்கு நம்ம சங்கடப்பட்டுட்டு பெரிய நஷ்டத்தில் போய் நிற்கிறோம். நான் சொல்கிற 1 கிலோ நாட்டு சர்க்கரை கலந்துக்கங்க, கீழே போட்டு விட்ருங்க, சரியா? அடுத்து ரெண்டாவது மீனமிலம். எல்லாரும் கண்டிப்பாக தயாரிக்கணும். செயற்கை பண்ணுறீங்களோ இயற்கை பண்ணுறீங்களோ, யாராக இருந்தாலும் இலவசமாக அல்லது குறுகிய காலத்தில் தயாரித்து கையில் வச்சுக்க வேண்டிய ஒரு பொருள் மீனமிலம். மாடு இருந்தாலும் இல்லைனாலும் நீங்கள் செய்ய வேண்டியது மீனமிலம். இந்த மீனமிலம் கையில் இருந்தால் என்ன நடக்கும்? மீனமிலத்தை நான் அதெல்லாம் தான் கொண்டுட்டு வந்தேன், என்னால் டிஸ்பிளே பண்ண முடியல. மீனமிலத்தை பல்வேறு பல்கலைக்கழகங்கள் ஆய்வு செஞ்சிருக்கு, அதில் என்ன விதமான நன்மைகள் இருக்குன்னு. நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து 3 இருக்குங்க. இது இல்லாத நம்ம மீனை சாப்பிட்றதுல நமக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து விதமான நன்மையான பொருள்களும், அது அமினோ அமிலங்கள்ல ஆரம்பித்து புரோட்டீன்ல இருந்து ஆரம்பித்து எல்லாமே அதுக்குள்ளே இருக்குங்க. பயிர்களும் நம்மளை மாதிரி தாங்க, அதை கண்டிப்பாக கொடுக்கணும். அப்படி கொடுத்து நம்ம கொண்டு வந்துட்டோம்னா எந்த விதமான சிரமமும் இல்லாமல் மொதல் வந்து 1 லிட்டரு ட்ரைகோடர்மா விரிடி கொடுக்குறோம். ஒரு ஏக்கருக்கு 3லேருந்து 5 லிட்டர் மீன் அமிலத்தை அதில் கலந்துக்கிறோம், இதை கொடுக்குறோம். இல்லை சார் எனக்கு என்னமோ தெரில சார், நான் என்ன செஞ்சாலும் என் பயிர் மஞ்சள் கட்ட மாட்டேங்குது, பச்சை கட்ட மாட்டேங்குது, மஞ்சளாகவே இருக்குது, இலை விரியலை, இலை விரியலை அப்படின்னு சொன்னால் வாய்ப்பு கிடைச்சா கடலை புண்ணாக்கு கரைசல் போடலாம். எப்படி? 180 லிட்டர் தண்ணியோட 20 கிலோ கடலை புண்ணாக்கு கலந்து 3 நாள் வச்சிருந்து இதை ஊற்றலாம். வேர் வளர்ச்சி வரும், உடம்பு வழியாக போய் இலை வளர்ச்சி வரும். இலை இருந்தால் சூரிய ஒளியில் உணவு தயாரிக்கும், உணவு தயாரித்தாலே பயிர் நல்லாயிருக்கும். இதுதான் அந்த கடலை புண்ணாக்கு கரைசலோட வேலை. 1 கிலோ 50 ரூபா விற்கிதுங்க. 20 கிலோனா 1000 ரூபா ஆச்சு. என்னால் 1000 ரூபாலாம் செலவு பண்ண முடியாது. வேற என்ன பண்ணலாம்?
200 ரூபாய்க்கு பாசுவோ பாக்டீரியா, 200 ரூபாய்க்கு பாசுவோ பாக்டீரியா பக்கத்தில் இருக்கக்கூடிய வேளாண்மை துறை அல்லது தனியார்ட்ட வாங்குங்க. இந்த திரவத்தோட கலங்க. நான் ஏற்கனவே பொட்டாஷ் பாக்டீரியா கலக்க சொல்லியிருக்கேன், இதை கொடுங்க. எந்த வகை நிலமாக இருந்தாலும் இதை கொடுக்கறதுக்கான வழிகள் பாருங்க. சரிங்களா? இதுதான் வந்து இன்றைய காலத்தில், இந்த இன்னைக்கு நாளைக்கு இந்த காலத்தில் இந்த பதிவை கேட்குறவங்க எல்லாரும் செய்ய வேண்டிய அடிப்படை விஷயம். ட்ரைகோடர்மா விரிடி 200 லிட்டரில் 1 லிட்ரு, மீனமிலம் 3 லிட்டரு கலக்குறீங்க, பாஸ்போ பாக்டீரியா 1 லிட்டரு கலக்குறீங்க, பொட்டாஷ் பாக்டீரியா 1 லிட்டரு கலக்குறீங்க. எந்த வகை பயிராக இருந்தாலும் 1 ஏக்கர் நிலத்துல பிரித்து ஊற்றி விட்றீங்க. எப்போ ஊற்றணும்? சாயந்தரமாக ஊற்றணும். ஏன் சாயந்தரமாக ஊற்றணும்? பகலில் 34 டிகிரி வெப்பம் அடிச்சிட்டு இருக்குங்க. புற ஊதா கதிர்கள் அகச்சிவப்பு கதிர்களோட அளவு அதிகமாக இருக்கு. ஒரு 5 நிமிஷம் வெயிலில் போயிட்டு வந்தீங்கனாலே கருத்து போயிடும், அப்படி இருக்குது. இந்த நுண்ணுயிரிகள் தாங்காது. அதுக்காக மாலை நேரத்தில் தண்ணி பாய்ச்சி மாலை நேரத்தில் கொடுங்க. சரிங்களா? இந்த கூட்டத்தில் நான் அப்படியே பேசிட்டு ஒரு சில முக்கியமான கருத்துக்களை சொல்லாமல் போயிடுறேங்கிறதுக்காக நான் எழுதி வச்சுட்டு வந்திருக்கேன். ஒரு சில கேள்விகள், ஒரு சில பதில்கள். நானே கேள்வி கேட்டு நானே பதில் சொல்கிறேன். ஏதாவது நான் விட்டு போயிருந்துச்சுன்னா நோட் பண்ணி வைங்க, நான் திருப்பி சொல்கிறேன். சரிங்களா?